நம் கஷ்டத்தை பிறரிடம் சொல்வதற்கு தனிமையில் அழுதுவிட்டு போய்விடலாம். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்துவிடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது வாழ்க்கை புத்தகத்தில். திருந்துகிறவன் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்க மாட்டான். திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்பவன் திருந்தவே மாட்டான். கண்ணாடி துகள்களும் கற்கண்டும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் தெரியும். சுவைக்கும் போது தான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. அப்படித்தான் சில மனிதர்களும். நீ அன்பால் அடுத்தவரை வெல்ல நினைத்தால் உன்னிடம் தோற்றுப்போகவே அனைவரும் விரும்புவார்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்பிய உறவிடம் நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள். அதே நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்தப்படுவீர்கள். நேரத்தை வீணாக்கும்போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல, உன் வாழ்க்கை. மாளிகையோ குடிசையோ எங்கு வாழ்கிறோம் என்பது வாழ்க்கை அல்ல, நாம் எங்கு சந்தோஷமாக வாழ்கிறோம் என்பதே வாழ்க்கை. கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்கள்தான். ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் பிடிக்கும் என்று நினைத்து விடாதே. இன்று பிடிப்பவர்களுக்கு நாளை பிடிக்காமல் போகலாம். அறிவாக பேசுபவர்களை விட அன்பாக பேசுபவர்களிடம் அதிகம் பேச விரும்புகிறது மனது. ஒருவனது பணத்தை கூட பயன்படுத்தி கொள்ளுங்கள். தீர்ந்தால் சம்பாதித்து கொள்வான். பலவீனத்தை மட்டும் பயன்படுத்தாதீர்கள், தெரிந்தால் உடைந்து விடுவான். எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிக்கும் போதுதான் கெட்டவன் என்ற பெயரை சம்பாதிக்கின்றோம். நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறிவிடும். ஆனால் எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடாது. நீ யாருக்கு அதிகம் உதவினாயோ அவனிடம் கவனமாக இரு. அவன்தான் முதலில் உன் எதிரி ஆவான். பலம் இருக்கிறதென்று எதிரியையும் பணம் இருக்கிறதென்று செலவையும் சம்பாதிக்கக்கூடாது. கழுத்தை நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாய் மாறிவிடும். எல்லோரும் எப்போதும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டார்கள். தன் நிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். வாழ்க்கையில் நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையே நமக்காகத்தான் இருக்கிறது என்று நினைத்து வாழுங்கள். பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கியிருக்கின்றது பல வலிகளும் சில சோகங்களும். பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே எப்போதும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். பிடித்தவர்களின் கோபத்தை ஆராய்ந்து பார், அது அக்கறையாக பிரதிபலிக்கும்.
நம்மோடே பயணித்துவிட்டு சாமர்த்தியமாய் நம்மை விட்டு போனவர்களை தேடாதீர்கள். அவர்கள் தேவை முடிந்திருக்கும் நம்மிடம். பிரச்சனையில் இருப்பவனிடம் என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு நல்லா வேணும் என்று நினைப்பவர்களே அதிகம். வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சமுள்ளவரை தான் துணைக்கு வரும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி நம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாததை போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. ஏமாற்றங்கள் யாரும் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றங்கள் ஆகின்றன. நல்லவனாய் இரு, ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. ஏனெனில் இந்த உலகம் நல்லவர்களை மதிப்பதில்லை. எதிர்த்து நிற்பவர்கள் எல்லோரும் எதிரியும் அல்ல, உடன் இருப்பவர்கள் எல்லோரும் உறவுகளும் அல்ல. காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்தும் யார் யார் மனிதர்கள் என்று.
நன்றி, வணக்கம்.